வேளாண் பொன்னாங்கானிங்க. ஆமாம், பெரிய ஒரு இதுதான் பாருங்க, புல்லு கத்த மாதிரி தெரியும். அமெரிக்காவில் கோவா அறுவடை.
கச்சான் கச்சான்.
அதான். ஓகே ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து அறுவடை முடிஞ்சது. இப்ப இனி வந்து இரவுக்கு சமைக்கணும்.
அப்ப இது ஒரு
வராமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய ஐங்கரன் கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்றைக்கு வந்து அமெரிக்காவில் ஞாயிற்றுக்கிழமை, ஸ்ரீலங்காவில் திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து வட்டாப்பில் பொங்கல் என்ன?
யா, வட்டாப்புல பொங்கல் வருகுது.
இன்றைக்கு வந்து வட்டாப்பில் பொங்கல். அங்கே வந்து என்ன தண்ணீர் பந்தல் எல்லாம் போட்டு கொடுக்குறீங்க?
யா, நாங்கள் வந்து தண்ணீர் பந்தல் போட்டிருக்கிறோம் வட்டாப்புல. இதுக்கு அந்த வீடியோவும் கொஞ்சம் போடுவோம், தண்ணீர் பந்தல்.
அது வந்து முடிஞ்சால் உங்களுக்கு அதை உங்களுக்கு நினைச்சு விடுறேன். அதால் இன்றைக்கு வந்து இன்றைக்கு எங்கட விட்ட என்ன மரக்கறி சாப்பாடு.
யா, நாங்கள் இனி கோயில் முடியும் வரையும் மிரக்கறி சாப்பாடு தான்.
அதோட வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் ஸ்ரீலங்காவில் தண்ணீர் பந்தல் போடுறோம். அதோட இங்கே வந்து நாங்கள் வந்து அதுக்கு மரக்கறி இன்றைக்கு வந்து பிடுங்கி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கும் கொடுக்க போகிறோம்.
யா.
அதானே?
யா, எல்லாமே புடுங்க போறோம்.
இன்றைக்கு வந்து அவரைக்காய் ஃபுல்லாக வெட்ட போகிறோம். தக்காளி பழங்கள் பழுத்தது மட்டும். அதோட வந்து பொன்னாங்கானி, மற்ற சலாட்டில் மற்ற அந்த யா, அதோட நிறைய மரக்கறி பிடுங்கி எங்களோட தேவைக்கும் மற்றது எங்கட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிக்கும் இன்றைக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்.
சலட் குக்கும்பர்.
முடிஞ்சால் உங்களுக்கு அந்த தண்ணீர் பந்தல் வீடியோவை உங்களுக்கு அணைத்து விடுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வற்றாப்பளை கண்ணகி அம்மன் திருவிழா உங்களை எல்லாருக்குமே தெரியும். திங்கட்கிழமை 6ஆம் மாதம் திங்கட்கிழமை நடைபெற்றது 2025. அதை முன்னிட்டு வந்து ஸ்ரீலங்கா இலங்கையில் வந்து திருவிழாவுக்கு செல்கின்ற பக்தர்களை வந்து அவைகளுக்கு வந்து காலமை வந்து ரிங்ஸ் கரைச்சி கொடுத்தவங்க. அதே மாதிரி மதியம் மோர், அதே மாதிரி பின்னேரம் வந்து கோப்பி, அதோட வந்து தண்ணீரும் வந்து போத்தலில் அடைச்ச தண்ணீரும் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இது வந்து சவுண்ட் வந்து கட் பண்ணியிருக்கு. என்னென்னு சொன்னால் பாடல்கள் ஒளிபரப்பினுடைய சவுண்ட் கட் பண்ணோடைய உங்களுக்கு சவுண்ட் வந்து வராது. அதால் நான் வந்து இதில் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதையும் நான் உங்களோட இருக்க பகிர்ந்து கொள்வோம் தான் நான் இதை எடுக்க. அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். போகிறோம் அவ்வளோ மற்ற சலாட்டில்
முழுக்கத்தையும் புடுங்க போறோம். எல்லாம் தானே இன்றைக்கு கட் பண்ண போறேன்.
அதெல்லாம் பிடுங்கி இன்றைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு கொடுக்க போகிறோம். எங்களுடைய சப்ஸ்கிரைபர் தான் அவங்க. அப்போ அவங்களை கொடுக்க போகிறோம். மற்றது வந்து நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நிறைய ஆதரவு தரீங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு நன்றி என்று சொல்லுவோம்.
யா, நன்றி நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. அப்படியே தொடர்ந்து கண்டினியூவாக பாருங்க.
எங்களுடைய கார்டன் வீடியோ இல்லாமல் நிறைய ஃபன் வீடியோவும் எங்களோட இதில் வரும் தொடர்ந்து.
இங்க இதில் எவ்வளோ காய்ச்சிருக்குது.
இங்கே
இன்றைக்கு வந்து மழை இங்கே பெய்கிறபடியா
இங்கே நேற்று நல்ல மழை என்ன.
இங்கே முறிச்சு விட்டுட்டேன் நான்.
ஓகே, பிரச்சனை
ஓ, இவ்வளவு இது இருக்குது, முறிஞ்சிட்டுது, ஒன்றும் செய்யலாது.
தண்டொன்று முறிஞ்சிட்டு பிடுங்களுக்கு. ஓகே, அப்போ இதில் வந்து தக்காளி பழம், இங்கே தக்காளி பழம் பிடுங்கி.
ரெண்டு மூணு கறி வைப்போம். இது வந்து சலாட் போடுற தக்காளி. ஏன்னா
இப்போ வந்து இன்றைக்கு அமெரிக்காவில் ஞாயிறு, ஆனால் ஸ்ரீலங்காவில் இப்போ விடிஞ்சிட்டுது. நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிற டைம் முடிஞ்சிட்டு நாங்கள்
விடியல.
இன்னும் முடியலையே.
இப்ப 4:30 இருக்கும்.
யா, விடிய அப்புறம் நாலரை. இந்த வீடியோ எடுக்கக்குள்ள அங்கே வந்து அது விடிய 2:30 3 மணி இருக்கு.
நேற்று வந்து தண்ணி குடுக்க வலிக்கிட்டுட்டு நம்ம இந்த நடந்து ஜாத்திரை போவினோம் இல்லோ, அதுக்கு வந்து எல்லாருமே என்ன செய்வினோமா, ரோட்ல இந்த நேத்தி செய்கிறாக்கள் வந்து ரோட்ல வந்து தண்ணீர் பந்தல் போடுற.
ஓ ம் இல்லை, தக்காளி பழம் பழுத்துட்டு
இது அந்த இவர் நீங்க புடிச்சு கட்டி விட்டோன்னு தான் இப்படி ஆயிடுச்சு.
இப்போ அவிட்டு விடுவோம்.
ஆனா முதல் நல்லா இருந்தது.
அதை முதல் அந்த இது பீன்ஸ்
எல்லாம் மொண்டடி மண்டடியா இருக்கதான் பிரச்சனையா இருந்தது. ஓகே, பரவாயில்லை.
இங்கே அதால் இன்றைக்கு இதில் நிறைய காய் இருக்கு, அதை பிடிக்கட்டு, நான் பிடுங்கு சுலக தந்துட்டு பிடுங்க.
வேற திருப்பி நடவணும் இது.
ஓகே, இந்த க்ரீன் பீன்ஸ் அதோட வந்து பொன்னாங்கானி இந்த இருக்கிறத எல்லாமே வெட்ட போகிறோம். வெட்டிட்டு
மற்ற
எல்லாரும் பொன்னாங்கானி சுண்டி சாப்பிட்டுட்டும். பொன்னாங்கானி மற்ற சலாட்டிலிகள்.
மற்ற வெள்ளாரை வந்து ரெண்டு வெள்ளாரை இருக்குது. அந்த வெள்ளாரையும் நான் இன்றைக்கு கொஞ்சம் மற்ற வெள்ளாரைய ஒரு இடத்தை நடவணும் புடிங்கொண்டு
மற்றது வந்து நாங்கள் தொடர்ந்து வேலைக்கு போகிறபடியே கொஞ்சம் டைம் இல்லை தோட்டத்தை கவனிக்க.
நட்டு விட்டா இந்த கிழமை ஃபுல்லா மழை தண்டை பாட்டுல தழைச்சிடும். டேக் கேர் பண்ணணும் இல்லை. நான் இதெல்லாம் இருக்கிறதான் பயம். எங்க ஆணி இருக்குண்டே தெரியாது.
கொஞ்சம் இந்த தடிகளில் கொஞ்சம் ஆணிகள் இருக்கிற கொஞ்சம் அவதானமாக கொடுங்க.
ஒரு தூங்குன காய் இருக்காங்க.
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த பர்பிள்ஸ் பீன்ஸ் சுண்டி சாப்பிட்டு நாங்கள் கூடுதலாக இது வந்து மார்க்கெட் வழியை நீங்கள் வாங்க மாட்டீங்க, கஷ்டம். கூடுதலாக க்ரீன் பீன்ஸும் எல்லோ பீன்ஸும் தான் கூடுதலாக விற்கிறவங்க.
ஓகே, அப்படியே நாங்கள் இதை ரெண்டு டீனியும் வந்து சலாட்டில் இது வெட்ட போகிறோம். என்ன பொன்னாங்கானி. அப்படியே பொன்னாங்கண்ணி வெட்டாக்க பார்ப்போம். இஞ்சால கறிமிளகாயும் காய்ச்சிருக்குது, ஆனால் பிடுங்க இல்லை. நாங்கள் இந்த இன்றைக்கு தேவையில்லை, அதால் பிடுங்க இல்லை. இங்கே வேறு கறிமிளகாய் இதில் மூட்டை மிளகாயும் பெருசாக காய்ச்சிட்டு பாருங்க இங்கே. இது
ஒரே க்ரீன் பீன்ஸை காட்டுறோமே புடுங்குறது.
ஓகே, தக்காளி வந்து எல்லாம் மிரண்டி இருக்கு. இன்னும் முட்டை இல்லை, பழுத்து முடியத்தான் பிடுங்குவோம். இதில் பாருங்க, இது குக்கும்பர்
இது இப்படி பழம் மாதிரி இருக்குல்லோ, ஆனா கைக்காது.
பழத்துட்டு. சே, இதே கைக்குது நல்லது.
சரி,
இது அண்டாய பிடுங்கன்னா நல்லா இருந்தால் இந்த காயாயும் பிடுங்கி விடுமா?
அதான் தான் புடுங்க போறேன். இது வந்து பழுதா போயிடும்.
இந்த அதில் என்ன கொண்டு விடாக்கு? அங்கே அதில் ரெண்டு விடாக்கு இல்லை என்ன?
எங்கடு
அதில் பிடுங்குற பக்கத்துலேயே இருக்கு.
எல்லாம் குட்டி குட்டி பையன் மாதிரி.
இந்த
இதா
இங்கே
வேறங்க
அவ்வளோதான்.
எங்கேயாவது இருக்கணுமே.
அந்த பக்கம் இருக்கும்.
சின்ன பிஞ்சு தான் கிடக்கு.
இங்கே ஓகே, அப்போ இனி வந்து சலாட்டிலேயே வெட்டிட்டு
தக்காளி காய் கிடக்கு தான், பழுக்க இல்லை இன்னும் படிவா. இவ்வளோ குக்கும்பர்
இனி இதில் சலாட்டிலேயே மட்டுமே
இது இது வந்து சலாட் இதுதான்.
இது வந்து நாங்கள்
ஆனா சொல்லினா சுண்டை நல்லா இருக்குமுண்டு.
யா குட்டி குட்டியாக வெட்டிட்டு சுண்டுனா நல்லா இருக்கு.
இப்ப கீரை சுண்டுற மாதிரி இதை சுண்டலாமா என்னன்னு தெரியலையே. அம்மா ஒரு இல்லைன்ற பெருசு பாத்தீங்கன்னா எவ்வளவு வெட்டுறமோ அந்த அளவுக்கு நல்லா வரும்.
இது வெட்ட வெட்ட நல்லா வரும்.
எனக்கு எங்களோட ஃப்ரெண்ட் அவங்களுக்கு கொடுப்போம். நாங்கள் சமைக்க டைம் இல்லை. சரி யாராவது கொண்டு சமைக்க.
மற்றது வந்து நாங்கள் கூடுதலாக லாஸ்ட் இயர் நட்டு எல்லாருக்கும் கொடுக்குறோம் நாங்கள் ஒரு வருஷம்.
இங்க எவ்வளவு பெரிய இத.
இது வந்து எனக்கு இந்த இலையை பார்க்க பொயில இருக்குது இல்லை,
ஓ இப்பதான் ஞாபகம் வருது. பொயிலண்ட இலையால தான்
பொயில கண்டு இந்த இலையும் இப்படித்தானே ஆக்கப்பட்டது
இது நல்லதா?
இல்லையா?
ஆனா இந்த இலைய பார்த்தா முட்டல் மாதிரி இருக்குல்ல, பச்சை பிஞ்சு.
ஆனால் இதில் அந்த மண் அல்ல கூழ ஃபுல்லாக குப்பை தானே. அந்த இது மரங்கண்ட சருகுகள் குலைகள் எல்லாம் போட்டு மேலே வந்து அந்த அவங்க அந்த இங்கே கவுண்டியில் வந்து நாங்கள் கூட்டரு போய் எடுக்கலாம். இந்த இலை மரங்கண்டை உக்கி அந்த தாவரத்தின் இதுகள் போட்டிருப்பாங்க. அப்போ அதை கொண்டு வந்து போட்டுட்டு நட்டு விட்டால் நல்லா வரும்.
இதுல இருக்கிறது எத்தனை இதாண்டு
இயற்கை உரம்.
மஞ்சளும் இதுல நிக்குது.
இதெல்லாம் 3-4 வெரைட்டிலாம் நிற்குது ஐயா கண்டு.
இது வந்து வேற ஒரு ஒயிட் மாதிரி, இது கூடாம இருக்குது இலையல்.
இதை ரெண்டுட்டு இனி வந்து பொன்னாங்கானி பிடுங்கினா தெரியும். இது வந்து புடவில்.
குடல் இல்லை இது.
இது கரக்கு பிசுக்கு. கரக்கு பிசுக்கும் பாருங்க பூத்துட்டுது. போன முறை கரக்கு பிசுக்கு காய் காயண்டு காயண்டா சொல்லி எழுதா அப்படி காய்ச்சது. இந்த முறையும் பெறுது பாருங்க, பூத்துட்டுது. இனி காய்க்கும். அங்கால பைத்தையும் வருது, எல்லாம் பூக்குது பைத்தை. தக்காளி வந்து இன்னும் பழக்கம் இல்லை, இப்போ காயா தாங்களே பாரு. இதுக்குள்ள சருகளுக்கு எல்லாம் கிடக்குது பாருங்க, எப்படி காய் உள்ளுக்கு இருக்கணும். ஓகே, அப்போ நாங்கள் இனி சலாட்டில் எல்லாம் படி பொன்னாங்கானி வெட்டாக்க பார்ப்போம்.
ஓகே,
இதில் தக்காளி பழம் பிடுங்க போகிறோம்.
இது பழுத்திட்டுது, அதால குடுங்குற பூச்சி எதுவும் கடிச்சிடும்.
ம் யா, மற்றது வந்து தக்காளி வந்து காய் வந்து கொஞ்சம் டேஸ்ட் கூட இல்லை. நட்டினாங்க நல்ல பெருசாக வந்துட்டுதுன்னு. இதான் முதல் முதல் நட்டுனாங்கன்னு
முதல் முதல் நான் விதையில வந்தது இது.
விதை போட்ட வந்து இது வந்து சலாட். இந்த நாங்கள் வெட்டிட்டு குக்கும்பரம் போட்டுட்டோன்னா நல்லா இருக்கும். எங்களுக்கும் பிடுங்கினா நாங்களும் நாளைக்கு இரண்டில்
நாளைக்கு நான் தனியாக தான் சாப்பிடணும்,
இல்லையா
எந்த பிரச்சனை.
இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பிடுங்கினா தான் ஓகே.
அந்த அடியலை புடுங்குவோம்.
ம்
இது கொஞ்சம் முத்திட்டுது.
அதே மாதிரி வைக்கும், அது சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
இல்லை, அது அந்த புழு மாதிரி பூச்சி குத்துற மாதிரி.
ஓகே,
இதை எவ்வளவு நாங்கள் புடுங்கி விடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா.
பிடுங்க பிடுங்க அப்படியே மரம் மாதிரி வருது பாருங்க. இங்கே
இன்றைக்கு கொடுப்போம்.
இங்கே
விவசாயி என்றா அப்படித்தான்.
விவசாயி வந்து கூடுதலாக வருமா லாபம் பெறாது.
இல்லை, அவ்வளவு
விவசாயிக்கு எல்லா இடத்துலையும் அதுதான் லாபம் பெறாத ஒரு சேவையாக செய்யல. நான் எல்லா நாட்டிலையும் தான் சொல்கிறேன். இப்போ ஸ்ரீலங்கா, இந்தியா எல்லா நாட்டிலையும் விவசாயம் செய்கிறாக்களுக்கு லாபம் வந்து பெருசாக வரும். ஆனால் அது அந்த அளவு நிறைய லாபம் பெறாது.
லட்சக்கணக்கு எல்லாம் பெற குறைவு.
இல்லையா? இதே ஒரு சேவை நோக்கத்தில் செய்யலாம்.
ஒரு சந்தோஷம் தான் எங்கட இடத்தை புடுங்கி கொடுக்குறது.
மற்ற தொடர்ந்து ம்
முதல் நாங்கள் தோட்டம் செஞ்சா வீட்டு ஆக்கள் வந்துச்சேன்டா முதல்ல அம்மாட்ட சொல்வினா, ஓடி போய் போஞ்சிக்கா கொஞ்சம் புடுங்கிட்டு வாங்க, ஓடி போய் எங்களை தான் சொல்றேன், புடுங்கிட்டு வாங்க, அவைய கொடுக்க கத்தரிக்காய் புடுங்கிட்டு வாங்க ஓடிவினோம்.
ம் கூடுதலாக இப்போ விவசாயம் இப்போ பெரிய அளவில் செய்கிறாக்களுக்கு லாபம் பெறும். இப்போ 20-30 ஏக்கரில் பெரிய அளவில் செய்கிறாக்களுக்கு லாபம் பெறும். இப்போ சிறிய அளவில் செய்கிறாக்களுக்கு தங்களோட அன்றாட செலவை வந்து சமாளிக்கிற கேட்ட மாதிரி வரும்.
இப்ப ஒரு புடி கீரை என்ன விலை தெரியுமோ ஸ்ரீலங்கால? 150 ரூபா ஒரு புடி கீரை.
ஆனால் இப்போ அங்கேயும் கூடுதலாக கீரைக்கெல்லாம் இது போடுறாங்களே, என்ன பசலை ரசாயன உரங்கள் பாவிக்கிறாங்க.
என்னதான் செய்கிறது? நானும் இன்றைக்கு கீரை கொட்டை போட போறேன்.
ஆனால் அங்கே வந்து எல்லாருமே அந்த ரசாயன உரங்கள் பாவிச்சு இப்போ எல்லாத்துக்கும் கூட யூஸ் பண்ணுறாங்க.
இல்லாட்டிக்கு வராதாமே, என்ன பண்றது? இஞ்ச மாதிரி இலகுலையெல்லாம் தேடி திரியலுமோ?
இங்கே
இது கொஞ்சம் நாங்க செய்கிறபடியா இதே குழைய தெரிஞ்சு வரும். இவ்வளவு பிடிக்கும்.
இதே நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த மரங்களில் விழுந்த சருகுகள், குலைகள், மற்ற எங்கட கவுண்டி ஒன்றில் வந்து அவங்க அந்த இயற்கை மரங்கள இதுகளெல்லாம் உக்கின இதுகள் எல்லாத்தையும் வச்சு பசலை மாதிரி இந்த கூட்டர் தயாரிக்கிறாங்களா, அதில் நாங்கள் போய் எடுக்கல எங்களுக்கு தேவையானதுகள். அதையெல்லாம் கொண்டு வந்து போட்டு தான் இப்படி வருது பாருங்க. இதில் கத்தரி நட்டுனாங்க, நல்லா வருது.
இதை புடுங்கி விடட்டுமா? இது இல்லதான் சாப்பிடுறது.
ஓ, அதை அப்படியே வெட்டி விடுமே. கத்தரிக்குள்ளார வெட்டி விட்டு.
இல்ல இல்லையா புடுங்கி கொடுப்போமோ இல்ல வெட்டுவோமோ?
வெட்டிட்டு ரெண்டா அப்படியே விட்டா அது பெருசாக இல்லை வரும்.
இந்த இதுக்கும் வந்து இங்க பாருங்க. இதுக்கும் இல்லதான் சாப்பிடுறது. இதுலயும் புடுங்குவோம்.
உதப்படுங்களா? ஆனால் இது மரத்தை வெட்டிடணும். ஏன்டா இது கொஞ்சம் பலம் சுட்டுது இல்லை.
இதுல மற்ற சலாட்டில நின்றதுங்கிறது.
இந்த இதுல அந்த சவுண்டு கிடக்கு. இந்த இதில் வேற இருக்கு.
இது கொஞ்சம் ஏனண்டா இப்ப காத்து மழையாண்டா இது உடைஞ்சு விழுது.
இது என்ன குக்கும்பரா? குக்கும்பர் மற்ற என்ன இதையும் பட்ட போறீங்க கோவாவும்.
யா, அன்னைக்கு கோவாவும் அறுவடை.
இதுலேயும் ஒன்று இருந்த மாதிரி கிடந்து குக்கும்பர்.
இது நம் தான் அடிக்குது.
ஓகே, அப்போ நாங்கள் இப்போ கோவா வந்து அறுவடை செய்ய போகிறோம்.
இங்க பாருங்க, பெரிய ஒரு முட்டை வந்துட்டு.
இது வந்து முட்டை கோவா.
அடியில இருந்து வட்டி போட்டு.
முதன் முறையாக அமெரிக்காவில் கோவா அறுவடை.
கச்சா கச்சா.
ஓகே, கோவா அறுவடை செய்ய போகிறோம்.
அடுத்த வட்டி.
என்ன இப்போ என்ன பொன்னாங்கண்ணி வெட்டுறீங்க? கூடுதலாக எங்களோட வீடியோ பார்த்தாக்க கன பேர் அந்த லைக் பண்ணி பார்த்தா இந்த பொன்னாங்கானியத்தை. ஏன்னா நல்லா வந்திருந்தோம் இல்லை குருத்தடிச்சு.
இப்ப நாங்கள் இப்படி புடுங்கினா தான் இது திருப்பி திருப்பி நல்லா வரும். இதை புடுங்கி இப்ப ஆக்களுக்கு கொடுப்போம்.
இங்கே இன்றைக்கு வந்து பாருங்க, இதில் எந்த அளவு நீட்டுன்னு சொல்லி.
இங்க வேற இன்றைக்கு விட ஒரு ஃப்ரெண்ட் ஆக்கள் வரையும்.
இப்போ இன்றைக்கு வந்து பொன்னாங்கானி ஃபுல்லாக வெட்ட போறீங்களா என்ன மாதிரி விட்டுட்டு?
ஃபுல்லாவே வெட்ட போறேன். வெட்டி விட்டா இப்ப இந்த கிழமை ஃபுல்லாவே மழை அண்டு போட்டிருக்கு. மழைக்கு அடிச்சு பிச்சுட்டு வரும்.
இதில் பாருங்க, வெட்டி இஞ்சால வெட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. கீழே ஃபுல்லாக பிடிச்ச வெட்டி கொண்டு போகிறோம்.
இங்கே
எந்த அளவு பெரிய நீட்டுன்னு பாருங்க. ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டு நீ நல்லா தண்ணி விட்டு விட்டா சரி.
புது குருத்து அடிப்பேன்.
ஓகே, நான் ஃபுல்லாக வெட்டிட்டு இருவேன்.
தனியாவே வெட்டி முடிச்சு.
இங்கே இனி இந்த பக்கம் இந்த புல்லு வழங்குற பிடுங்குவோம், தக்காளி இந்த பக்கம். ஓகே, அப்போ இனி வந்து நாங்கள் வந்து என்னென்ன பிடுங்குறேன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வருங்க பெட்டி ஒரு கட்டண்டு பண்ணாங்க அணி இருக்கு.
வேளாண் பொன்னாங்கானிங்க. ஆமாம், பெட்டி ஒரு இது தானே பாருங்க, புல்லு கத்த மாதிரி தெரியும்.
இதுக்கு வைக்காதுங்க, வாடுதுங்க.
ம். இவ்வளோ உண்டை வெட்டினா இதில் கோவா சலாட்டில் அதுலேயும் கொஞ்சம் கிடையாது போகிற டக்குன்னு.
அது இங்க பாருங்க, இப்படி வெயில் கூடையிலோ வாடின மாதிரி ஆயிரும். அதான் வீட்டுக்கு வைக்கும். அதையும் எடுத்துட்டு வரேன்.
இப்போ இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அறுவடை தானே.
இது குக்கும்பர். எல்லாமே இலகுல தான்.
ஃபுல்லாக இன்றைக்கு அப்போ இதில் பொன்னாங்கானி, மற்றது சலாட்டில், மற்றது வந்து பீன்ஸ், அதோட தக்காளி.
சலாட் பண்றது.
ஓகே, இப்போ நாங்கள் இனி வீட்டை மேலே கொண்டு போயிட்டு
பேக்கில் போட்டு விட்டுவேன்.
இங்க நிறையத்தான் பட்டி இருக்கிறோம். மிகப்பெரிய அறுவடை தான்
இது. நான் இதை கொண்டு
ஓகே, அப்போ நான் பொன்னாங்கானியை கொண்டு வரேன். தூக்கலாடி வச்சுட்டு போகிறேன், நான் கொண்டு வரேன். ஓகே, உதை மட்டும் கொண்டு வர, நான் மிச்சத்தை கொண்டு வரேன்.
இவ்வளவு தான் இன்றைக்கு. மிச்சத்தை பொன்னாங்கண்ணியை தூக்கிட்டு வாங்க.
இங்கே இது வந்து கோவா முதல் முறை அறுவடை.
வேர்த்து, ஐயோ.
வேர்த்து கொட்டு.
வெயிலா இருக்குது.
இது வந்து பாருங்க உங்களுடைய சலாட் இது அவ்வளோ. மற்றது இது வந்து பீன்ஸ்.
இவ்வளவுதான் இன்றைக்கு பிடிங்கினாங்க.
இன்றைய அறுவடை இவ்வளோதான். இதில் மாங்காயை பாருங்க, மாங்காய் எங்கட தோட்டத்தில் இல்லை, இது வந்து மார்க்கெட்டில் வாங்கினது. ஓகே.
தாங்க முடியல. ஓகே.
ஓகே, அப்போ இனி வந்து நாங்கள் வந்து செப்பரேட் பண்ணிட்டு எங்களுக்கு தேவையான எடுத்துட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டாக்கில் கொடுக்க போகிறோம். என்ன பேக்கில் போட்டு வந்துருக்கு.
கொடுக்குறது தான்.
ஓகே.
இது கொஞ்சம் வெயிலுக்கு புடுங்க கூடாது, புடுங்கினா வாடுற மாதிரி இருக்குது பார்க்க.
ஆனால் இப்போ வந்து பின்னேரம் தான், நான் பயங்கர வெயில் அடிச்சோம்.
6 மணி ஆயிட்டுது.
ம். பொன்னாங்கானிங்கையும் இதே முறையே பேக்கில் போடுது. இது ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளு.
பொன்னாங்கானியும் இல்லை அது.
இதுக்கே போடுவோம்.
ஏ, அது மிரக்கறி தானே.
அப்படியே போடுறேன்.
அதை தெரிஞ்சு காய்ச்சினாச்சு.
தெரிய எல்லாம் நேரம் இல்லை. இங்கே பாவல் கொடியை வெட்டி விட்டுட்டீங்களே.
பாவல் கொடியும் பிடுங்க பிடுங்க போட்டுட்டு.
இங்க இந்த பாவலை வெட்டிட்டீங்க.
இது வந்து அறுவடை முடிஞ்சது. இனி வந்து இரவுக்கு சமைக்கணும்.
அப்போ இது ஒரு ஆள்.
வராமா?
ஏன்?
பெரிய வாசல். ஓகே.
கணக்கு இருக்கு தானே.
ம்.
குட்டி குட்டி சலாட் இருக்குது, அதை புடுங்கிடணும்.
இது வந்து சின்ன சின்ன வெட்டிட்டு சுண்டினா அந்த கோவாயில் சுண்டி சாப்பிட்ற ஃபீல் இருக்கும் நினைக்கிறேன். கோவாயில் பீட்ரூட் இல்லை.
ரெண்டுதான் சொல்கிறானு பாப்பா.
இது பீட்ரூட்டின் ஒரு இனம் தான் இந்த இது.
பீட்ரூட் மாதிரி தான் அது இந்த தண்டெல்லாம் இருக்குது.
ம்.
இது ஒரு ஆக்களுக்கு.
ஓகே. ஆனால் இதில் எல்லாருமே எங்களோட வீடியோ பார்க்குறாங்களாம்.
யா, அவைகள் பார்க்கணும், என்னடா இவனுகள் வீடியோ எடுத்துட்டு தான் தந்திருக்கிறானுங்க பைய புள்ளைய வந்து.
அப்படி என்று இல்லை, இது நாங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்காண்டி தான். நீங்களும் யாராவது எங்களோட வீடியோ பார்க்குறீங்க, ஜோர்ஜியாவில், அமெரிக்காவில் ஜோர்ஜியா அட்லாண்டாவில் தான் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பண்ணி
பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ் வந்து வாங்கி கொண்டு போயிடலாம்.
அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்கள்ட்ட கொடுக்குறது.
இருக்கிற இப்போ இது இருக்குது. இப்போ இனி இதுகளெல்லாம் காய்க்குமல்லோ, பைத்தியால் வண்டி எல்லாம் நட்டுருக்கோம், இனித்தான் காய்க்கும் அதில். ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து வேண்டிட்டு சமைச்சிட்டு சாப்பிட போகிறோம். மற்றது வந்து நீங்கள் வீடியோ பண்ண கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். வீடியோ பார்த்துருப்பீங்க, வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போதைக்குங்கிற விட கீரை மட்டும்தானே.
ம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய் சொல்லிவிடு.
Okay, bye.